ஃபேஸ்புக், ட்விட்டர் ரெண்டுக்கு என்ன வித்தியாசம்னா, ஃபேஸ்புக் எல்லா மக்களும் யூஸ் பண்ணுற ஒரு சோசியல் மீடியா கேட்டகரியில் வரும். ஸோ இது வந்து பர்டிகுலரான பீப்புள், பர்டிகுலரான பிஸ்னஸ் மட்டும் யூஸ் பண்ணுற ஒரு பவர்ஃபுல் பிளாட்ஃபார்ம், சரிங்களா? இது மெயினாக யார் யூஸ் பண்ணுவாங்கன்னா cinema industry and politicians and vlogging concept. இதை தாண்டி நிறைய பேர் இருக்காங்க, பட் எனக்கு தெரிஞ்சது இதுதான், சரிங்களா? இது எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்த்துட்டிங்கன்னா, இது இப்போ தான் ஸ்டார்ட் பண்ண சேனல், சரிங்களா? இது vlogக்காக யூஸ் பண்ணுது. நம்ம ஒரு விஷயம் ஹேஷ்டேக் ப்ராப்பராக யூஸ் பண்ணியிருந்தோம்னா இம்ப்ரெஷன் வந்து பயங்கரமாக நடக்கும். ஸோ இதுலேயே உங்களுக்கு தெரியும், இம்ப்ரெஷன் விட அந்த இம்ப்ரெஷனுக்கான விசிட், ப்ரொஃபைல் விசிட்டை வந்து பாருங்கள். ஸோ இது இப்போ ஒரு மாதம் தான் ஆச்சு. ஸோ இது பாருங்கள், மாதம் மாதம் நம்மளுக்கு அப்டேட் கொடுத்துருவாங்க. ஸோ இந்த மாதத்துக்கு இன்னும் அப்டேட் ஆகலை. போன மாதத்துக்கு பாருங்கள். ஸோ 2000 பேர் வந்து விசிட் பண்ணியிருக்காங்க, 2137 இம்ப்ரெஷன், சரிங்களா? 2440. ஸோ இது வந்து நீங்கள் பிராண்ட், சரிங்களா? பிராண்ட் அக்கௌண்ட் வச்சுருந்தா மட்டும்தான் இந்த அனலிட்டிக் உங்களுக்கு கிடைக்கும். ட்விட்டர்லேயே ரெண்டு அக்கௌண்ட் இருக்குது, பர்சனல் அண்டு பிராண்டு. பிராண்டு பண்ணும்போது நீங்கள் content creator, vlog, then in etcetera, உங்கள் பிஸ்னஸ் ரிலேட்டடாக என்ன வேணால் நம்ம பண்ணலாம். பயங்கரமான டெக்னாலஜி இது, சரிங்களா? இதை ப்ராப்பராக யூஸ் பண்ணிங்கன்னா உங்கள் பிராண்டு எங்கேயோ போகும். Thank you.